மகாராஷ்டிராவில் இரண்டு சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்ட வழக்கு பூதாகரமாக வெடித்துள்ளது. மக்கள் சாலையில் இறங்கியும் ரயில் மறியலில் ஈடுபட்டும் போராட்டங்களை தொடர்ந்து வருகின்றனர். மகாராஷ்டிரா மாநிலம் தானே பகுதியில் உள்ள பட்லாபூர் என்ற பகுதியில் இரண்டு பள்ளி சிறுமிகள், அதாவது நான்கு வயது மதிக்கத்தக்க இரண்டு சிறுமிகளுக்கு அந்த பள்ளியில் பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்கள் பாலியல் தொல்லை கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. இது குறித்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் அவர்களுடைய பெற்றோர்கள் புகார் அளித்த நிலையில் அந்த புகாரை காவல்துறை அதிகாரிகள் ஏற்க மறுத்ததாக கூறப்படுகிறது. அதேபோல பள்ளி நிர்வாகமும் இதில் சரியாக அக்கறை காட்டாததால் பொதுமக்கள் சாலையில் இறங்கி கடந்த இரண்டு மூன்று தினங்களாக போராடி வருகின்றனர். இது சமூக வலைதளங்களில் பரவவே தற்போது இந்த பிரச்சனை மகாராஷ்டிராவில் பூதாகரமாக வெடித்துள்ளது. இதைத் தொடர்ந்து இன்று மகாராஷ்டிராவில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பல்வேறு இடங்களில் சாலை மறியலிலும் மும்பை லோக்கல் ட்ரெயின் செல்லக்கூடிய அந்த பகுதியில் ரயில் மறியலிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் பெரும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அதேபோல பொதுமக்கள் கோபத்தின் உச்சியில் இருந்த நிலையில் போராட்டக்காரர்களை ஒடுக்குவதற்காக காவல்துறை முயன்றபோது காவல்துறை மீது கல்வீச்சு நடத்தப்பட்டிருக்கிறது. பதிலுக்கு காவல்துறையினர் தண்ணீர் பாட்டில்களை போராட்டக்காரர்கள் மீது வீசியதால் பெரும் பரபரப்பும் ஏற்பட்டிருக்கிறது. போராட்டக்காரர்களால் சம்பந்தப்பட்ட பள்ளியும் கடுமையாக சூறையாடப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளிவந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் அந்த மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் மற்றும் முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே இருவரும் இந்த வழக்கு தொடர்பாக முறையாக விசாரணை நடத்தப்படும் என்றும் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தற்போது உறுதியளித்திருக்கின்றனர். அந்த வகையில் அந்த பள்ளியினுடைய முதல்வர் மற்றும் தலைமை ஆசிரியர், பணியில் இருந்த ஆசிரியர்கள் உட்பட சிலர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றனர். அதே போல இந்த வழக்கை விசாரிப்பதற்காக சிறப்பு புலனாய்வு குழு ஒன்றும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் துணை முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே மற்றும் முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் உறுதியளித்ததை தொடர்ந்தும் போராட்டம் இன்றும் நீண்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பதால் போக்குவரத்து முற்றிலுமாக ஸ்தம்பித்திருக்கிறது. நான்கு வயது பள்ளி சிறுமிகளுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பாலியல் தொல்லை அப்படிங்கிறது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. கடந்த சில தினங்கள், அதாவது கடந்த வாரத்துல மட்டுமே கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் மிகப்பெரிய அளவில் வெளியில் பேசப்பட்ட நான்குக்கும் மேற்பட்ட பாலியல் ரீதியான, பாலியல் வன்கொடுமை ரீதியான வழக்குகள் வெளிவந்துட்டு இருக்கு. ஊடகங்களுக்கு தெரிந்தே இவ்வளவு பாலியல் வன்கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஊடகங்களுக்கு தெரியாமல், வெளியில் தெரியாமல் இன்னும் தினந்தோறும் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிறது தொடர்ந்து அதிகமாகிக்கிட்டே வருது. தமிழகம் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிறது அதிகமாயிட்டு இருக்கு. அதற்கு எதிரான போராட்டங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. அதை விசாரிக்கக்கூடிய சிறப்பு புலனாய்வு குழுக்களும் இருந்து கொண்டுதான் இருக்கு. ஆனாலும் தொடர்ந்து இது நீடிக்குது. குறிப்பாக கடந்த சில வாரங்களில், கடந்த சில தினங்களில் மட்டுமே அதிக அளவுக்கு தினம் ஒரு நான்கு செய்தியை இவ்வாறு கேட்கக்கூடிய சூழல் தான் தற்போது இருக்கு. இதற்கு மத்திய அரசும் சரி, அந்தந்த மாநில அரசுகளும் சரி கடுமையான தண்டனைகளை முன்வைத்தால் மட்டுமே போக்சோ சட்டம் இருந்தாலும் கூட அதில் எந்த அளவுக்கு சரியான நீதியும் அதையும் தாண்டி தண்டனை எந்த அளவுக்கு கடுமையாக இருக்கிறது அப்படிங்கிறத கவனிக்க வேண்டியது இருக்கு. ஸோ மகாராஷ்டிராவில் இந்த போராட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல கொல்கத்தாவிலும் மருத்துவ மாணவியினுடைய வழக்கிலும் இன்றும் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. உச்சநீதிமன்றம் இப்ப தாமாகவே முன்வந்த அந்த வழக்கை விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த மாதிரியான பாலியல் வன்கொடுமை குறித்த நிகழ்வுகளும் சம்பவங்களும் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. மத்திய மாநில அரசுகள் என்ன செய்ய போகிறது பெண்களினுடைய பாதுகாப்புக்கு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலும் கேள்விக்குறியும் எழுந்திருக்கு.